Hello all, welcome to my channel. இன்றைக்கி ஒரு பூஜை வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீக் வந்து தைப்பூசத்துக்காக அஜ்மனில் ஒரு பூஜை நடந்தது, வேல்மாறல் பூஜை. அதில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த வீடியோ தான் இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அங்கே நடந்த முக்கியமான ஹைலைட்ஸ் எல்லாம் நீங்களும் பாருங்கள். அஜ்மனில் வந்து ரெண்டு இடத்துல பூஜை நடந்ததுங்க. ஒன்று வந்து இந்தியன் அசோசியேஷன் ஹால், இன்னொன்று வந்து காஸ்மோபாலிட்டன் இன்டர்நேஷ்னல் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல். இது வந்து யூனிவர்சிட்டி ஃபேமிலிங்கிற ஒரு குரூப் வந்து நடத்துனாங்க. இதுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே இன்னொரு பூஜைக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பூஜையில் ரொம்ப க்ரௌடு இருக்கும், அதனால் ஈஸியாக அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த விழாவில் கலந்துக்கிட்டது வந்து இதுதான் முதல் தடவை. நான் எப்போவுமே ரெகுலராக போனது கிடையாது. பாப்பாங்க டான்ஸ் ஆடின வீடியோ வந்து நான் பார்த்துட்டு வேல்மாறல் வழிபாட்டில் வந்து முருகருக்காக ஒரு சாங் ஆடி காட்ட சொன்னாங்க. அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது பூஜை. நீங்களும் பார்த்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அலங்கார பூஜையெல்லாம் பண்ணாங்க. ஒரு 9:30 மணிக்கு நல்ல நேரத்துக்கு ஆரம்பித்ததுக்கப்புறமா விளக்கு ஏற்றிட்டு அலங்கார பூஜை, அபிஷேக பூஜை ஃபுல்லாக பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறமா அலங்காரத்துக்காக வேல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே வேல் அலங்காரம் பண்ணிட்டு வந்து பூஜை நடக்கிறப்ப இங்கே வந்து 108 பேர் வேல் பூஜை செய்யறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இடையில என்னோடய குட்டீஸோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் இருந்தது. பாப்பாங்க டான்ஸ் ஆடினாங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேட் மெடல்லாம் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. எங்களுக்கும் வந்து சால்வை போர்த்தி சிறப்பாக மரியாதைலாம் பண்ணாங்க. கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்பவுமே நல்லா கௌரவப்படுத்திட்டாங்க.
பாப்பா இங்க பாருமா, பாப்பா இங்க பாரு.
அங்கே வந்து கலந்துக்கிட்ட எல்லா குழந்தைங்களுக்குமே மெடல் சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்க நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
Dinesh sir, Dinesh sir, please come to stage.
இந்த குழந்தைகளோட தாய் தந்தையர். உண்மையா அவங்க போட்ட ஃபுல் எஃபர்ட்ஸ்னால தான் இந்த குழந்தைங்க இவ்வளவு தூரம் வந்து பிராக்டிஸ் பண்ணி இங்க வந்து நிக்கிறாங்க.
இப்போ வேலுக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கிடையில் குழந்தைங்களோட கலை நிகழ்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாங்க.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 அரோகரா.
அதுக்கப்புறமா அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த அலங்காரம் இப்பதான் முதல்ல இந்த வேல் நம்ம அமீரகத்துக்கு வந்து 6 மாசம் ஆச்சு. இப்பதான் முருகன் அருளால, நான் சொன்னேன் இல்லையா, முருகனோட ஆக்ஞைப்படி இது ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி, இதுக்கு முதல்ல வந்திருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெறும் பூமாலை மட்டும்தான் சாத்தி பண்ணுவோம். இப்போ முதல் முறையா இன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி நாள் பூரா பூச நட்சத்திரம். இந்த சுபயோக சுபதினத்துல இந்த சக்தி வேல் நமக்காக காட்சி தர போறார். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அபிஷேகம் அலங்காரம்ன்ட்டு தனித்தனியாக உட்காந்து வேல் பூஜை எல்லாமே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சரியாக அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தது. இன்னும் கொஞ்சம் குழந்தைங்களோட கலை நிகழ்ச்சிகளாக பேலன்ஸ் இருந்தது. எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு ஒரு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முருகரோட அருளோடு திரும்பிட்டோம். நிறையா கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். நிறைய நிறைய விதவிதமான கலை நிகழ்ச்சிகளாக போட்டாங்க. கும்மியாட்டம் இருந்தது. வேல் வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் வேலில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு உட்காருவோம்ல, அந்த வேலுக்கு மட்டும் நம்ம அவங்க சொல்கிற அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டது. ரொம்பவுமே மன நிறைவாக இருந்தது. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு வேலுக்காக வந்து ஆரத்தி காட்டுறாங்க. அங்கே அந்த பெரிய வேலுக்கு காமிச்ச ஆரத்தியை வந்து நம்ம உட்காந்துருந்தவங்க வேலுக்கெல்லாம் காமிச்சிட்டு எந்திரிச்சிக்க சொல்லிடுவாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கும்மி டான்ஸ் பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.